TubeTamil வணக்கம். காலம் பொன் போன்றது என்கின்றார்கள். நூற்றி பத்து வயது வரை வாழ்கின்ற கியஸ்டன் ஸ்வெல்ப் என்கின்ற டேனிஸ் பெண்மணி தன்னுடைய வாழ்க்கையிலே காலத்தை சரியாக பயன்படுத்தி கையில் அதிக பணம் இல்லாவிட்டாலும் இந்த வாழ்க்கையை வெற்றி கொள்ளலாம் என்று நிறுவியிருக்கின்றார். இந்த பெண்மணியை நேரடியாக சந்தித்த பொழுது இவர் குறிப்பிடுகின்றார், நூற்றி பத்து வயது வரையும் வாழ்வதற்கு என்னதான் செய்தீர்கள், உங்களுடைய இரகசியம் என்ன என்பதற்கு நல்ல தூக்கம், அமைதியான வாழ்க்கை, சிகரெட் பாவிப்பதில்லை, மதுபான பழக்கம் இல்லை, சாதாரணமான மரக்கறியே தன்னுடைய உணவு. இந்த வாழ்க்கையை அமைதியாக கொண்டு நடத்துகின்ற பொழுது ஆயுள் தனக்கு அதிகமாக இருந்ததாக குறிப்பிடுகின்றார். இவர் பத்து மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிறந்தவர். இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால், முதலாவது உலக மகா யுத்தம் ஆரம்பித்த தினத்தில் இந்த பூமியில் பிறந்த அவர் முதல் உலக மகா யுத்தத்தையும் இரண்டாவது உலக மகா யுத்தத்தையும் வளைகுடா போரையும் இன்றைய இஸ்ரேல் காசா வரையான போர்களையும் சந்தித்தவர். இந்த போர்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு போர்கள் அவசியமற்றவை, இவை தவறானவை என்று குறிப்பிடுகின்றார். இரண்டாவது, இன்று பெரும் சமூக வலைத்தள காலம் நிலவுகின்றது, இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்விக்கு தேவையற்ற கருவிகளோடு அதிகமான காலத்தை இன்றைய பிள்ளைகள் செலவிட்டு வருகின்றார்கள். இந்த காலத்தின் செலவானது ஆயுளை குறுக்கி செல்லும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இன்று இவர் ஆரோக்கியமாக இருக்கின்றார், ஆனால் ஞாபக சக்தி குறைவாக இருக்கின்றது, காது கேட்காத நிலை காணப்படுகின்றது. இருப்பினும் இவருடைய மூளை மிகச் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் அந்த செய்தி கூறுகின்றது. ஒருவருடைய உண்மையான வயதிற்கும் வாழுகின்ற உடலின் வயதிற்கும் இடையே பத்து வயது வித்தியாசம் இருக்க வேண்டும். தன்னோடு பிறந்தவர்களை விட பத்து வயது இளமை தோற்றத்துடனேயே தான் வாழ்ந்து வந்ததாகவும் நூற்றி ஐந்து வயது வரை பிங்கோ விளையாட்டை விளையாடியதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். முதியோர் இல்லங்களுக்கு கொண்டு சென்று விடுவதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள் என்பதற்கு தன்னுடைய பிள்ளைகள் பிள்ளைகளினுடைய பிள்ளைகள் காலத்திற்கு தான் வந்துவிட்டேன் என்றும், இதனால் அவர்களுக்கு பழைய வாழ்க்கையினுடைய அருமை தெரியாததால் தன்னால் பல வேலைகளை செய்ய முடிந்தாலும் முதியோர் இல்லத்தில் தன்னை ஒப்படைத்து விட்டார்கள் என்றும், ஆனால் இன்றும் தான் தன்னுடைய சமையலை செய்வதாகவும் தன்னுடைய பணிகளை தானே செய்வதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். தனக்கு முதியோர் இல்ல உதவியாளர்களுடைய பணி அவ்வளவு தூரம் தேவையில்லை என்றும் அவர் தெரிவிக்கின்றார். முதலாவது, நீண்ட காலம் வாழ்வதற்கு இருக்கின்ற இன்னொரு விடயம், இளமை காலத்தில் கடின உழைப்பு அவசியம். தன்னுடைய பெற்றோருக்கு சிறுவயதில் இருந்தே தான் தோட்ட வேலைகளில் பெரும் உதவியை செய்து வந்ததாகவும் அதனால் ஏற்பட்ட உடலினுடைய பயிற்சி நீண்டகால வாழ்க்கைக்கு வழிகாட்டி இருப்பதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். அக்காலத்திலே பதினான்கு வயதில் தன்னுடைய படிப்பை நிறுத்திவிட்டார்கள் என்றும் குடும்பம் இடம் மாறிய பொழுது வேறு தோட்டத்தில் சென்று வேலை செய்ததாகவும் கூறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் திருமணம் முடித்த இவர் அக்காலத்திலே பெண்கள் வேலைக்கு செல்வது அனுமதிக்கப்படாத காரணத்தினால் தன்னால் வேலைக்கு செல்ல முடியவில்லை என்றும், ஆனால் வேலைக்கு சென்று வாழ வேண்டும் என்ற கருத்தும், தன்னை போல சில பெண்கள் வேலைத்தளம் சென்றதை கண்டு தான் மிகவும் கவலைப்பட்டதாகவும் தன்னால் போக முடியாமல் இருந்ததாகவும் கூறிய அவர் பின்னர் ஸ்டூவர் நகரில் அவர் வாழுகின்ற இடத்தில் இருக்கின்ற பி என் ஓ என்று கூறப்படுகின்ற தொலைக்காட்சி செய்கின்ற இடத்தில் பல பெண்கள் வேலைக்கு சேர்ந்ததாகவும் தானும் தையல் வேலைக்கு சேர்ந்து கொண்டதாகவும் கூறுகின்றார். உலக யுத்தங்கள் பற்றி தனக்கு ஞாபகம் இல்லை என்றும் முதலாவது உலக மகா யுத்தத்தில் சிறுபிள்ளை என்றும் இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் தான் கர்ப்பிணி என்றும் தெரிவித்தார். தான் கர்ப்பிணியாக இருந்த பொழுது ஹிட்லரினுடைய இரண்டாவது உலக யுத்தம் நடந்தது போன்ற ஒரு தோற்றமே தனக்கு தெரியாது என்றும் அவர் கூறுகின்றார். எனவே அன்றைய ஆயுதங்களினால் பெருமளவு அதிர்வலைகளை ஏற்படுத்திவிட முடியவில்லை என்பது கவனிக்கத்தக்கது. அக்காலத்தே பால், பட்டர், அரைவாசியாக வெட்டிய பன்றி என்பன தங்களுக்கு சம்பளமாக கிடைத்ததாக கூறுகின்றார். சிறு நோய் என்றாலும் மரணங்கள் அக்காலத்திலே நிகழ்ந்தது. தன்னுடைய தாயார் சிறு வயதிலேயே அறுபது வயது அளவில் நெஞ்சுச்சளி காரணமாக மருத்துவம் இல்லாமல் மறைந்து விட்டார் என்றும் அக்காலத்திலே பென்சிலின் வரவில்லை என்றும் குறிப்பிடுகின்றார். தன்னுடைய வாழ்க்கையிலே கார், தொலைக்காட்சி, விமானம் போன்றவை இந்த உலகில் வரத் தொடங்கியது பெரும் அதிசயம் என்று குறிப்பிடுகின்றார். இன்றைய கைத்தொலைபேசிகளுடைய பாவனை பற்றி அவருக்கு அவ்வளவாக தெரிந்திருக்கவில்லை. கார், தொலைக்காட்சி, விமானம் போன்றன வந்த பொழுது அன்றைய ஊடகங்களில் எழுதினார்கள், இதற்கு மேல் மனிதரால் முடியாது, இதுவே கடைசி எல்லை என்று. ஆனால் இதையெல்லாம் தாண்டி எங்கோ சென்று விட்டது உலகம் என்றும் சிரித்தபடி கூறுகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று கணவன் தள்ளுவண்டியில் நடந்த பொழுது தான் சிரித்ததாகவும் கூறுகின்றார். இவருடைய சகோதரருக்கு இப்பொழுது நூற்றி மூன்று வயது என்பது குறிப்பிடத்தக்கது. தங்கள் இருவருடைய நீண்டகால வாழ்க்கைக்கு சுத்தமான காற்று ஒரு முக்கியமான காரணம் என்றும் கூறுகின்றார். இன்று போல அசுத்தமடைந்த வளிமண்டலம் அன்று இல்லை என்பது அவருடைய கருத்து. நீச்சல், தேகப்பயிற்சி, மிதிவண்டி பயணம் இவைகள் தன்னுடைய ஜீவாதாரம் என்றும் கோவா, கேரட், உருளைக்கிழங்கு பிரதானமான உணவென்றும் அவைகளையே தோட்டத்தில் விளைவித்தோம் என்றும் கூறுகின்றார். மகிழ்ச்சியாக எப்பொழுதும் வாழ வேண்டும், தவறுகளை தவிர்க்க முயற்சி எடுக்க வேண்டும், தவறுகளை மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்டக்கூடாது என்கின்றார். இவருக்கு புற்றுநோய், சர்க்கரை வியாதி இரண்டு மற்றும் இதய குழாய் அடைப்பு போன்றன இருந்தாலும் நூற்றி பத்து வயதை தொட்டிருக்கின்றார். மகிழ்ச்சியாகவும் தன்னம்பிக்கையாகவும் வாழுகின்ற காரணத்தினால். இவருடைய கவலை, தன்னோடு பிறந்தவர்கள் எல்லோருமே இப்பொழுது இறந்து விட்டார்கள், இந்த பூமியில் இல்லை, இதுதான் கவலை என்றும் தன்னுடைய பாடசாலை தோழர்கள் எல்லாம் கனவில் தான் காண்கின்றேன் என்றும் கூறுகின்றார். இன்றைய இளைஞர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நீண்ட காலம் வாழ்வது என்பது அதிசயம். ஏன் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றால் உங்களுடைய கையில் பணம் இல்லை என்பது பிரச்சனை இல்லை. உங்களுடைய வாழ்க்கையை ஆரோக்கியமாக நீண்ட காலம் வாழ வைப்பீர்களாக இருந்தால் நீங்கள் சிறியளவு சேகரிக்கின்ற பணமே பெரிய நிதியாக மாறிவிடும் என்றும் காலத்தை பொன்னாக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். இப்பொழுதும் பின்னல் வேலைகளை செய்து சமையலை செய்து வாழ்ந்து வருகின்றார். இந்த பெண்மணியினுடைய கதையை எதற்காக செய்தியாக தர வேண்டும்? இன்று இளையோரனுடைய வாழ்க்கை ஐம்பது வயதில் முதியவர்கள் போல காணுகின்ற இன்றைய உலகத்திலே நூற்றி பத்து வயதிலும் இளையவர் போல ஒருவர் வாழ்கின்றார் என்றால் அதற்கு என்ன காரணம் என்பதை அறிந்து நாமும் அதுபோல வாழ பழக வேண்டும் என்பதற்காக இந்த தன்னம்பிக்கை செய்தி தரப்படுகின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.